இந்த வருஷம் தீபாவளிக்கு ஒரு கப்பு இட்லி மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க. மெசரிங் கப்பால் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேங்க. ரெட் சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் பெருங்காய கட்டிங்க. கட்டி காயத்தை கரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் கட்டி காயம் இல்லைன்னா 1 ஸ்பூன் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூடாக்கி வச்சுருக்க எண்ணெயை ஒரு கரண்டி ஊற்றிக்கிடலாங்க. ஊற்றி 3/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கடலை மாவை அடித்து எடுத்துக்கணும். அடித்து எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் ஒரு கரண்டி இட்லி மாவுங்க. இட்லி மாவு வச்சு எப்படி பஜ்ஜி பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. அட்டகாசமாக கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி நீள சைஸில் எடுத்துக்கணும். வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு சீவுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தோலை சீவிட்டு 2 பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பாகாதுங்க. இல்லைட்டா வாழைக்காய் கரைப்பட்டு பிளேடு வந்து கருப்பாயிரும். இந்த மாதிரி கையில் வச்சுக்கிடணுங்க. வச்சுட்டு சீவணும். நம்ம கையை மேலே மாதிரி வச்சுக்கிடணும். நல்லா ஈஸியாக விழும் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக விழுது பாருங்கள். எண்ணெயும் தடவிட்டு போட்டிங்கன்னா அந்த மாதிரி சூப்பராட்டு வழி வழி வந்துடுங்க வெளியில். நல்லா ஈஸியாட்டு சீவி எடுத்தாச்சு. மாவு நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இந்த மாதிரி அடுப்பு பக்கத்தில் நம்ம மாவை வச்சுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் இப்படி வடித்து விட்டணுங்க. அடியில் வடித்து விட்டுட்டு நம்ம போட்டோன்னா அடுப்புலேயும் வடியாது. பார்க்கறதுக்கும் சூப்பராக கிடைக்குங்க. சில சமயம் நம்ம முக்கிய போடும்போது அடுப்பெல்லாம் வடியும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரேசாக தட்டி விட்டு போட்டோம்னா ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் வாழைக்காய் பஜ்ஜி சுட்டு அசத்துங்க. தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. சூப்பராட்டு வாழைக்காய் பஜ்ஜி போட்டாச்சுங்க. எம்மியாட்டு டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க. எம்மி எம்மி வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வாழைக்காய் பஜ்ஜி கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.